எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம வந்து இந்த கோல் அச்சீவ் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில இது அது இந்த இந்த காலகட்டத்துல நடக்கணும்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சிருப்போம். எல்லாருக்குமே இருக்கும் இந்த கோல். பண விஷயத்திலயா இருக்கட்டும், வியாபாரத்திலயா இருக்கட்டும், வேலையிலயா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னு இருப்போம். ஆனாக்க அதுக்காக நம்ம சில வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு தடங்கள் வந்துரும். ஏதோ ஒண்ணுத்துல வந்து நமக்கு ப்ராப்ளம் ஆகி அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியாம போகும். நான் வந்து இங்க வந்து உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு மெத்தட் கத்துக் கொடுக்குறேன். எல்லா மதத்தினரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. இதை நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா வந்து உங்க கோலை வந்து ஈஸியா அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் நடக்கும். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ், டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல நமக்கு ப்ராப்ளம் வருது இல்லையா, அதுக்கு நிறைய டிப்ஸ், அதை சால்வ் பண்ணக்கூடிய டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு எதையுமே எடுக்க வேண்டாம். ஏதாவது அதுக்கும் மேற்பட்ட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்க பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. ஒருவேளை வந்து அதுல தீரலைனாக்க நீங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், வசிய பொட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் உங்களுக்கு ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். இதுல வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனைகள்ல இருந்தா கூட நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, ஓகேவா? ஏன்னா அவங்களும் வந்து ஒரு தவறான முடிவுக்கு போக கூடாது. பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட், அது வந்து உறுதி. அதுக்கு என்னென்ன மெத்தடு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், இந்த ஒரு மெத்தடு சொல்லுவேன், அதுல ஃபாலோ பண்ணி சரியா இருந்தா அடுத்த மெத்தடு சொல்லுவேன். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இன்னொன்னு வந்து பல பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் காமனா வந்து இன்டர்நெட்ல வருது, மந்திரங்கள்லாம் வருதுன்னு. மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு எல்லாமே நம்ம சுவிட்ச் வேர்டுங்கிறது வந்து நம்ம ஃபார்ம் பண்ணலாம். ஆனா மந்திரங்களை வந்து நம்ம ஃபார்ம் பண்ண முடியாது. அது வந்து நம்ம மூதாதையர்கள், நமக்கு முனிவர்கள்லாம் எழுதினது, அதை வந்து நம்ம ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனா யாருக்கு எந்த மந்திரம் எந்த சந்தர்ப்பத்தில் உபயோக உபயோகமாகும், அதை எந்த டயத்துல சொல்லணும், அதை தான் வந்து நான் கைட் பண்றது. அதை தவிர சுவிட்ச் வேர்டு வந்து சூட்டபிளான சுவிட்ச் வேர்டு, ஒரு நாலு பிரச்சனை வச்சிருக்காங்கன்னா நாலு பிரச்சனைக்கு நாலு சுவிட்ச் வேர்டு அவங்களால எழுத முடியாது. அதனால காமனான சில சுவிட்ச் வேர்டெல்லாம் கத்துக் கொடுப்பேன். அது இன்டர்நெட்ல இருந்தா கூட நீங்க வந்து அதை உபயோகிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதை உங்களுக்கு கொடுக்கறது. ஏன்னா அந்த சமயத்துல அது உங்களுக்கு சூட் ஆகுறது. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு, இன்டர்நெட்ல இருக்கிறதையே அவங்க திருப்பி கொடுக்குறாங்களேன்னு. ஏன் திருப்பி கொடுக்கறதுனாக்க சிலதெல்லாம் காமனான சுவிட்ச் வேர்டுல நாலஞ்சு பிரச்சனைக்கு சேர்ந்த மாதிரி உபயோகமாகும். நாலு பிரச்சனைக்கு நாலு சுவிட்ச் வேர்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தடவை எழுத சொன்னா எழுத முடியுமா? முடியாது. அதனாலதான் அந்த காமனான சுவிட்ச் வேர்டை கொடுத்து அதுல மந்திரமும் கொடுக்கும்பொழுது ரெண்டு இன்ட்ராக்ட் பண்ணி யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும். அதனால அதை பத்தி நீங்க கவலையும் பட வேண்டாம், அதை பத்தி நீங்க யோசிக்கவும் வேண்டாம். நான் சொல்ற கைடன்ஸ் படி நீங்க நடந்துட்டீங்கன்னா போதும்.
அந்த நம்பிக்கை இருக்கணும், யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை இருக்கணும், சொல்லி கொடுக்குறவங்க மேல நம்பிக்கை இருக்கணும். ஓகேங்களா? இப்ப வீடியோக்குள்ள போய் ஒரு சின்னதா நான் உங்களுக்கு வந்து சூப்பரான இது சொல்லி கொடுக்குறேன். எல்லா மதத்தினரும் ஃபாலோ பண்ணக்கூடிய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன், அந்த இதை வந்து நீங்க பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்ல பயனுள்ளதா இருக்கும், சக்சஸ்ல கொண்டு போய் விடும் உங்களை. அதாவது தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ற கெப்பாசிட்டி ஜாஸ்தி. நீங்க தண்ணியை வச்சுட்டு, தண்ணியிலேருந்து உருவானதுதான் இந்த கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் எல்லாம். இந்த தண்ணியை வச்சுட்டு நீங்க என்ன வந்து நீங்க சொல்ல ஆரம்பிச்சாலுமே வந்து அதை வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனாலதான் வந்து சமையல் பண்ணும் பொழுது நல்ல மைண்டோட பண்ணணுமாங்க. ஏன்னா மெஜாரிட்டி வந்து நம்ம அதுல வாட்டர் யூஸ் பண்றோம். அதே மாதிரி வந்து நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குளிக்கிறீங்க, தண்ணி இல்லைங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருந்தா எல்லாமே பாசிட்டிவ் ஆகும். எங்கேயாவது கோவில்ல குளத்துல எல்லாம் தண்ணியில குளிக்கிறோம் பாத்தீங்களா, அப்ப கூட நீங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துன்னு வர முடியும். இதே மாதிரி வந்து பூஜை பண்ணும்பொழுது ஒரு இதுல வந்து சொம்புல தண்ணி வச்சுட்டு பண்ணுவாங்க. எதுக்குன்னா அந்த மந்திரங்களை வந்து அதை அப்சர்வ் பண்ணும். அதுக்கப்புறம் அதை வீட்டுல தெளிச்சு விடுவாங்க, இல்லைன்னா நமக்கு கொடுப்பாங்க, குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு குளிப்பு கொடுப்பாங்க. அதோட இல்லாம கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த தீர்த்தம்னு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அது சாமி கிட்டேயே தான் இருக்கும். ஏன்னாக்கா அதுக்கு வாட்டர் வாட்டர் மந்திரங்களை ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. அந்த மந்திரங்களோட கலந்து அந்த தண்ணியை நமக்கு வந்து வாங்கி அந்த தீர்த்தத்தை குடிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். இதுதான் வந்து இந்த தண்ணியோட இது. இதை வந்து எமட்டோங்கிறவர் வந்து இதை பத்தி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணினாரு. அவர் வந்து இந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதோட ஐஸ் ஆக்கி அதை வந்து அதுகிட்ட வந்து பாசிட்டிவாவும் பேசினாரு, நெகட்டிவாவும் பேசினாரு. ஸோ பாசிட்டிவா பேசும்போதெல்லாம் அதோட கிறிஸ்டல்ஸ் வந்து வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது, நெகட்டிவா பேசும்போதெல்லாம் அதோட கிறிஸ்டல்ஸ் வந்து வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது. ஸோ இதை வந்து அவர் கண்டுபிடிச்சாரு. அதோட இல்லாம அவர் என்ன பண்ணினார்னா, தண்ணியில வந்து ரெண்டு கிளாஸ் வாட்டர்ல வந்து அரிசி போட்டு வச்சாரு. போட்டு வச்சுட்டு ஒண்ணுத்துக்கிட்ட வந்து பாசிட்டிவாவே பேசிட்டு வந்தாரு, இன்னொன்னு கிட்ட நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசிட்டு வந்தாரு. அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் போட்ட வந்து அரிசி வந்து அழுக ஆரம்பிச்சது, ஒரே வாட்டர் தான். இன்னொன்னு வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸ் போட்டது வந்து அது வெறும்னா ஊறி போச்சு அரிசி. இந்த மாதிரி வந்து தண்ணிக்கு வந்து அவ்வளோ வந்து அப்சர்வ் பண்ற கெப்பாசிட்டி ஜாஸ்தி. இதை வச்சு நம்மளுடைய கோலை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணலாம், அதை தான் வந்து பல பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லி கொடுத்துருக்கிறது. அதை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்லி கொடுக்க போறேன். ஈஸியான மெத்தடு. இதை கூட நம்மளால பண்ண முடியலன்னா நம்ம மந்திரம் தந்திரம் எல்லாம் பண்ணி உபயோகமே இல்லை. இது ஒரு சாதாரணமான எல்லாருமே செய்யக்கூடிய எளிமையான மெத்தடு. இப்ப வந்து நம்ம டெய்லியே வந்து டெஃபினட்டா ஒன் ஆர் டூ லிட்டர்ஸ் வந்து வாட்டர் குடிப்போம் இல்லையா? நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு எப்படியுமே நீ நம்ம தனியா வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருப்போம், குடிப்போம். நீங்க தண்ணியில ஒரு ஒரு தடவையும் தண்ணி குடிக்கும் பொழுது அதை வந்து கையில வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் உங்களுடைய கோல், எனக்கு வந்து பணத்தை மட்டும் விடுங்க, மீதி எல்லாம் நிறைய கோல் இருக்கும் இல்லையா? ஒரு அப்ராட்ல போய் வேலை வேலை பார்க்கணும்னு சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு படிக்கணும்னு இருக்கும், சில பேருக்கு வந்து வியாபாரத்துல பெரிய ஆளா வரணும்னு இருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு பண விஷயத்துல நிறைய பணம் ஏர்ன் பண்ணணும்னு இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய நமக்கு வே கோல் அச்சீவ் கோல் அச்சீவ் பண்றதுக்கு நம்ம வச்சிருப்போம். அப்ப அந்த மாதிரி சமயத்துல நீங்க உங்களுடைய கோல் என்னவோ அந்த தண்ணி கையில வச்சுட்டு நீங்க ஒரு ஒரு தடவையும் குடிக்கும் பொழுது எனக்கு எனக்கு வந்து abundance of wealth and prosperity இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து வேணும், abundance of wealth and prosperity வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அந்த தண்ணியை வந்து ஒரு ஒரு தடவை குடிக்கும் பொழுது கையில ஹோல்டு பண்ணிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சுட்டு குடிங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு யூஎஸ்ல போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசை, அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிச்சிருக்கீங்க, தகுதியில இருக்கீங்க, ஆனா கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னா தண்ணி குடிக்கும் பொழுதெல்லாம் கையில வந்து வாட்டரை வச்சுட்டு விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்க யூஎஸ்ல போய் வேலை பார்க்குற மாதிரி, உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சி நீங்க அங்கங்க அப்படி ஹாப்பியா போற மாதிரி, சம்பளம் வாங்குற மாதிரி, இந்த மாதிரி அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை வச்சு விஷுவலைஸ் பண்ணிட்டு குடிங்க. ஒரு ஒரு தடவையும் நீங்க இந்த மாதிரி வந்து செய்யும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அந்த வாட்டர் வந்து நீங்க உங்களுடைய இன்டென்ஷன் அப்சர்வ் பண்ணிட்டு உங்களை அந்த ரூட்டுக்கு வந்து அது கூட்டிட்டு போகும். அதே மாதிரி வந்து நீங்க வியாபாரத்துல ஒரு பெரிய ஒரு டேர்ன் ஓவரை அச்சீவ் பண்ணணும்னா அந்த டேர்ன் ஓவரை அச்சீவ் பண்ணிட்டா மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அந்த தண்ணியை வச்சுட்டு ஒரு ஒரு தடவையும் தண்ணியை நீங்க குடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வர வர என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய இது வந்து உங்களுடைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய நீங்க கோல் அச்சீவ் பண்றதுக்கான எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அது வந்து உங்களை ஒரு கரெக்டான ரூட்ல எடுத்துட்டு போகும். உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருந்த அந்த அப்டக்கிள் தடங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு எப்ப நீங்க தண்ணி குடிச்சாலுமே உங்களுக்கு தனியா ஒரு பாட்டில் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்க விஷுவலைஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு உங்களுடைய கோலை விஷுவலைஸ் பண்ணிட்டு குடிக்க ஆரம்பிங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு உங்களுக்கு இது பண்ணும். அதோட இல்லாம ஒருவேளை வந்து உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னா கூட நீங்க அந்த தண்ணி வாட்டரை வச்சுட்டு கடனெல்லாம் அடைஞ்சு ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அப்ப கடனெல்லாம் அடைஞ்சிருச்சுன்னா எவ்வளவு ஹாப்பியா இருப்போம். அதை வந்து நீங்க உங்க க அதை கண்ணை மூடிட்டு அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்ணனா தெரியும் இல்லையா, கடன் அடைஞ்சா நம்ம எப்படி இருப்போம், அது அந்த ஆனந்தத்தை அப்படியே வந்து நீங்க பாருங்க. நீங்க அப்படியே ஆனந்தமா இருக்கிறதா நினைங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு கடன் அடைஞ்சிடுது, நிறைய பணம் வர ஆரம்பிச்சிடுது, நல்லா வந்து தலை நிமிர்ந்து எல்லாரும் முன்னாடி நிக்கிறோம், நல்ல சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஒரு தடவை தண்ணி குடிக்கும் போதும் இந்த இன்டென்ஷனை நீங்க சொல்லிட்டு அந்த ஒரு ஒருத்தரையும் ஒன்னு ஒன்னு சொல்லாதீங்க, ஒரே இன்டென்ஷனை சொல்லுங்க. அதுக்கு வந்து ஒரு கரெக்டான ரூட்டை வந்து அது காமிக்கும். அதுல வந்து உங்களுக்கு அந்த பாதையில நீங்க போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கோல் வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ சில பேருக்கு நினைச்சுப்பாங்க, இந்த இயர்க்குள்ள நம்ம ஒரு வீடை கட்டி ஆகணும். விஷுவலைஸ் பண்ணுங்க. அது தண்ணியை வச்சுக்கோங்க கையில, விஷுவலைஸ் பண்ணுங்க, அந்த தண்ணியை குடிங்க. இது வந்து சூப்பரா வந்து உங்களை ஒரு ரைட் வேக்கு எடுத்துட்டு போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து உங்க கோலை ரீச் பண்ணுவீங்க.
நல்ல சக்சஸையும் அடைவீங்க. யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம், எந்த டயத்துலையும் பண்ணலாம். தண்ணி குடிக்கும் போதெல்லாம் பண்ணலாம், அதுக்கு டைம் எல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப உபயோகமா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இதை வந்து நான் ஏன் வந்து சொல்றேன்னாக்க, நிறைய பேர் வந்து எதையோ செஞ்சு செஞ்சு கஷ்டப்படுறாங்க. நீங்க எதுவும் வேண்டாம், இது சிம்பிளான மெத்தடு, எல்லாருமே பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும் உங்களுக்கு அப்படின்னு தோணித்துன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு கம்பல்சரி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு கத்துக் கொடுக்குறேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்து கொடுக்குறேன், பெண்டன்ட் கொடுக்குறேன். இன்னும் வந்து பல பொருட்கள் எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு, சக்தி ஊட்டப்பட்டதெல்லாம் இருக்கு. அதையும் கொடுத்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்துடலாம். அது அதை பத்தி ஒரு டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. அதோட வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, அதுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய், சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கெல்லாம் கஷாயம் பவுடர்லாம் வேணுமானா கூட நீங்க என்ன வந்து முகப்பருக்கு, பிக்மெண்டேஷனுக்கு, மங்குக்கு, எதுவா இருந்தாலுமே நீங்க என்ன வந்து வாட்ஸ்அப்லயோ இல்ல போன்லயோ கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நான் தயாரிச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.